வீட்டிலிருந்து ஒவ்வொரு மனிதனும் வெளியே வரும் பொழுது அவனை நோக்கி இரண்டு செய்தான் நிற்பார்களாம் தெரியுமா அதிஸ் அல்லாவுடைய தூதர் அசூல் செல்லாஹலை செல்லவர்கள் சொன்னார்கள் ஒவ்வொரு மனிதனும் வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது அவனுக்கு எதிரே இரண்டு சைத்தான் நிற்பான் வீட்டில இருந்து வெளியே வந்தவுடனே கையை பிடித்து யார் சீக்கிரம் அவனை வழி கொடுப்பது அவனுடைய இபாதத்தை அவனுடைய ஈமானை அவனுடைய தக்குவாவை அவனுடைய ஹிதாயத்தை இன்றைக்கு யார் வழிகெடுப்பது போட்டி இரண்டு செய்தான்களுக்கு மத்தியில் நான் நான் மீது முழு என்றால் சைத்தான் பயர்ந்து போகிறான் என்ன ஒரு அநியாயம் பார்த்தாயா வீட்டிலிருந்து புறப்படும் பொழுதே அல்லாவின் மீது தவக்கல் துவைத்து புறப்படுகிறானே இவனை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது சைத்தான் புறங்கால் என்று ஓடுவானா ரசூ செல்லா செல்லவர்கள் சொன்னார்கள் நோய் நொடியில் நீங்க துன்பங்கள் நீங்க நாள் நட்சத்திரம் பார்க்கிற மக்களுக்கு சகுனம் பார்க்கிற மக்களுக்கு தாதகம் பார்க்கிற மக்களுக்கு ரசூல் சல்லல்லாஹலை செல்லவர்கள் எவ்வளவு அற்புதமான துவாவை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்தார்கள் அல்லாஹுமலா ஏ தீபில் ஹசனாத்தி இல்லா அன்டே அல்லாஹுமலா ஏ தீபில் ஹசனாத்தி இல்ல அன்டே வலா எத் செய் அத்தி இல்லை உன்னை அன்றி எனக்கு எந்த நன்மையும் நடக்காது எனக்கு எந்த தீமையும் நடக்காது